வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு டேர்ம் 1லேருந்து வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, ராஜபுத்திர அரசுகள், அது மாதிரிக்க இருக்கக்கூடிய மற்ற அரசுகளை பற்றின செய்திகளை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ராஜபுத்திரர்கள் பாலர்களோட பங்களிப்பை தெரிஞ்சுக்க போகிறோம். அரேபிய துருக்கியரோட தொடக்க கால இராணுவ படையெடுப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ராஜபுதனம் என்பது ராஜபுத்திர அரசுகளின் கூட்டமைப்பால் ஆனது. ஸோ ராஜபுதனம் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து அந்த ராஜபுத்திர அரசுகளோட கூட்டமைப்பால் ஆனது தான் இந்த ராஜபுதனம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக சொல்கிறாங்க. அதில் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறது சித்தூர். எல்லா ராஜபுத்திர இனக்குழுவினரும் ஒருங்கிணையக்கூடிய ஒரு மையமாக தான் இந்த சித்தூர் இருந்திருக்கு. மாலவம், குஜராத் இதோட ஒப்பிடும்போது சித்தூர் வந்து சின்னது தான். ஸோ எல்லாருமே ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மையமாக சித்தூர் இருந்திருக்கு. ஆனால் சித்தூருங்கிற ஒரு பெரிய ஊரானா கிடையாது. மாலவம் குஜராத்தோட கம்பேர் பண்ணும்போது சித்தூர் வந்து சிறுசு தான். ஆனாலுமே ராஜபுத்திரர்கள் இந்த மூன்று அரசுகளிலும் ஆட்சி வந்து பண்ணியிருக்காங்க. சித்தூரோட ராணா அரசர் மாலவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக ஜெயஸ்தம்பா அப்படிங்கிற வெற்றி தூண் சித்தூரில் நிறுவப்பட்டிருக்கு. ஸோ பக்கத்தில் ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க. ஜெயஸ்தம்பா இது ஒரு வெற்றி தூண். இது எதுக்காக? சித்தூரோட அரசர் மாலவத்தை ஜெயிச்சதோட நினைவாக ஜெயஸ்தம்பா அப்படிங்கிறது சித்தூரில் நிறுவப்பட்டிருக்கு. பிரதிகாரர்கள் மேற்கிந்திய பகுதியிலும் பாலர்கள் இந்தியாவோட கிழக்கு பகுதியிலும் வலிமை மிக்க அரசுகளை நிறுவியிருந்தனர். ஸோ பிரதிகாரர்கள் மேற்கு இந்திய பகுதிகளிலும் பாலர்கள் கிழக்கு பகுதிகளிலும் நல்லா ஸ்ட்ராங்கான அரசை வந்து நிறுவியிருந்தாங்க. 9ஆம் நூற்றாண்டில் ராஜஸ்தான், கன்னோஜ் இந்த பகுதிகளின் மேலே இறையாண்மை இருக்கக்கூடிய சக்தியாக அதை சொல்லிக்கிற அளவுக்கு பிரதிகார அரசு வம்சம் அப்படிங்கிறது வளர்ச்சி பெற்று இருந்திருக்கு. பிரதிகார அரசோட வீழ்ச்சி அப்படிங்கிறது வங்காளத்தில் பாலர்களுடைய எழுச்சிக்கும் வடமேற்கு இந்தியாவில் சவுகான்களுடைய எழுச்சிக்கும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. கிபி 712 சிந்து பகுதியை அரேபியர் பிடிச்சதுலேருந்தே இந்தியாவில் இஸ்லாமியர் காலகட்ட வரலாறு தொடங்கியிருக்கணும். ஆனால் கன்னோஜை ஆட்சி பண்ண அரசர்களில் குறிப்பாக யசோவர்மனோட எதிர்ப்போட காரணமாக அவங்களுக்கு அப்புறம் 10ஆம் நூற்றாண்டோட இடைப்பகுதி வரைக்கும் வட இந்தியாவோட பெரும் பகுதியையும் கன்னோஜையும் ராஜபுத்திர அரசர்கள் அவங்களோட தலைவர்களோட எதிர்ப்பால் இந்தியாவில் இஸ்லாமியர்களோட காலகட்டம் அப்படிங்கிறது கிபி 1200 தான் தொடங்கியிருக்கு. ஸோ முன்னாடியே இஸ்லாமியர்கள் வந்திருக்கணும், அவங்க வந்து வர முடியலை. ஏன்னா கிபி 712 அரேபியர்கள் சிந்து பகுதி பிடிச்சிட்டாங்க. இருந்தால் கூட அவங்களால வர முடியலை. ஏன் அப்படின்னா ராஜபுத்திர அரசுகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால இஸ்லாமியரோட காலகட்டம் அப்படிங்கிறது கிபி 1200 தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ராஜபுத்திரர்கள் எப்படி தோற்றம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராஜபுத் அப்படிங்கிற சொல் ராஜபுத்திரன்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டு இருக்குது. அதோட பொருள் என்னென்னா அரச வம்ச ரத்தத்தோட வாரிசு இல்லைனா வழித்தோன்றல் அப்படிங்கிறது தான். ஸோ ராஜபுத் அப்படிங்கிறதோட பொருள் என்ன? அரச வம்ச ரத்தத்தோட வாரிசு இல்லைனா வழித்தோன்றல் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். கிபி 647 ஹர்சர் இறந்ததுக்கு அப்புறம் வடக்கு மத்திய இந்தியாவோட பல பகுதிகளில் பல்வேறு ராஜபுத்திர இனக்குழுக்கள் அவங்களோட அரசை நிறுவிக்கிட்டாங்க. ராஜபுத்திரர்கள் அவங்களோட வம்சாவளி தோற்றத்தை கடந்த காலத்திலிருந்து தொடங்குறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான மூன்று குலங்கள் அப்படின்னா சூரிய வம்சின்னு சொல்லக்கூடிய சூரிய குலம், சந்திர வம்சின்னு சொல்லக்கூடிய சந்திர குலம், அக்னி குலம் அப்படிங்கிறது தான் மூன்று முக்கியமான வம்சங்கள். ராஜபுத்திரர்கள் அவங்களோட தான் வந்து கடந்த காலத்துலேருந்து தொடங்குறாங்க. ஸோ மூன்று வம்சங்கள் சொல்கிறாங்க. சூரிய வம்சின்னு சொல்லக்கூடிய சூரிய குலம், சந்திர வம்சின்னு சொல்லக்கூடிய சந்திரகுலம், அக்னி குலம் அப்படிங்கிறது மூன்று வம்சங்கள். சூரியகுல சந்திரகுல வழித்தோன்றல்கள்னு சொல்லக்கூடிய ராஜபுத்திரர்களில் முக்கியமானவர்கள் வந்து பந்தேல் கண்டோட சந்தலர்கள். ஸோ இதில் சொல்லக்கூடிய இந்த வழித்தோன்றல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதில் முக்கியமானவங்க பந்தேல்கண்டோட சந்தேலர்கள். ஹரியானா பகுதியில் தோமரர்கள் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் 12ஆம் நூற்றாண்டில் இவங்க சவுகான்களால் வெற்றி கொள்ளப்பட்டாங்க. ஜேம்ஸ் டாட் சொல்லக்கூடிய கீழ்த்திசை புலமையாளர் கிபி 1829 முக்கியமான 36 ராஜபுத்திர அரச குலங்களை பட்டியலிட்டு சொல்கிறாரு. ஸோ ஜேம்ஸ் டாட் அப்படிங்கிறவர் வந்து கிபி 1829 முக்கியமான 36 ராஜபுத்திர அரச குலங்களை பட்டியலிட்டு சொல்கிறாரு. அதில் 4 குலங்கள் வந்து சிறப்பாக சொல்கிறாங்க. ஸோ அவங்க யாருன்னா பிரதிகாரர்கள், சவுகான்கள், சோலங்கிகள்னு சொல்லக்கூடிய சாளுக்கியர்கள், பவாரை சேர்ந்த பரமாரர்கள். ஸோ 4 பேர் சொல்கிறாங்க. பிரதிகாரர்கள், சவுகான்கள், சோலங்கிகள் சொல்லக்கூடிய சாளுக்கியர்கள். இவங்க வந்து தக்கான சாளுக்கியரும் இவங்களும் வேறு வேறு. இந்த சோலங்கிகள் அப்படிங்கிறவங்களும் தக்கான சாளுக்கியர்களும் வேறு வேறு வேறு. அதே மாதிரி பரமாரர்கள், இந்த 4 பேரும் வந்து சிறப்பு தகுதி பெற்றவங்களாக சொல்கிறாங்க. இந்த 4 குல மரபினரும் வந்து அக்னி குல தோன்றல். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து இந்த வழி குல தோன்றல்னு சொல்லிட்டு 3 இது பார்த்தோம். அதில் வந்து இவங்க வந்து அக்னி குல தோன்றல்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம 4 பேரில் பிரதிகாரர்களை பார்க்க போகிறோம். இவங்க வந்து பிரதிகாரன்னு சொல்கிறாங்க, இல்லை கூர்ஜர பிரதிகாரன்னு சொல்கிறாங்க. கூர்ஜராட்ராவிலிருந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஜோத்பூரில் இருக்குது குர்ஜராட்ரா அப்படிங்கிறது, அங்கிருந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க இந்த பிரதிகாரர்கள். கிபி 6ஆம் நூற்றாண்டில் ஹரிச்சந்திரா அப்படிங்கிறவர் கூர்ஜர அரச வம்சத்தோட அடிக்கல்லை நாட்டியிருக்காரு. ஸோ கிபி 6ஆம் நூற்றாண்டில் ஹரிச்சந்திரா அப்படிங்கிறவர் தான் கூர்ஜர அரச வம்சத்தோட அடிக்கல்லை நாட்டியிருக்காரு. இதில் முதலாவது முக்கியமான அரசர் யாருன்னா முதலாம் நாகப்பட்டர். பிரதிகார அரசர்கள்லேயே முதலாவது மற்றும் முக்கியமான அரசர் முதலாம் நாகப்பட்டர்.
கிபி 8ஆம் நூற்றாண்டில் பரூச், ஜோத்பூர் இந்த பகுதிகளை ஆட்சி பண்ண அவர் அவரோட ஆட்சி பரப்பை குவாலியர் வரைக்கும் விரிவுபடுத்தி இருக்கார். சிந்து மேலே அரேபியர்கள் எடுத்த படையெடுப்பை அவர் முறியடித்து அவங்களோட விரிவான நடவடிக்கைகளை தடுத்திருக்காரு. அவருக்கு அப்புறம் ஆட்சி பொறுப்பேற்றது வந்து வத்சராஜா. ஒட்டுமொத்த வட இந்தியா மேலேயும் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினச்சாரு. கன்னோஜை அவர் கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்ணார். இதனால் பாலவம்ச அரசரான தர்மபாலாவோட இவருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சது. வத்சராஜாவுக்கும் தர்மபாலாவுக்கும் ஒரு பகை வர்றதுக்கு இது ஒரு காரணமாக இருந்தது. மாளவத்தோட கூர்ஜர பிரதிகாரர்கள், தக்காணத்தை சேர்ந்த ராஷ்டிரகூடர்கள், வங்காளத்து பாலர்கள் இந்த மூணு பேரில் ஒவ்வொருத்தருமே இந்த கன்னோஜ் மேலே தான் அவங்க வந்து கண்ணாக இருந்தாங்க. இதனால் ஒரு மும்முனை போட்டின்னே சொல்லலாம். ஏன்னா 3 பேர் வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னால இந்த 3 சக்தியிலுமே வந்து அவங்களோட பலத்தை வந்து இழந்துட்டாங்க. பிரதிகாரர்கள், ராஷ்டிரகூடர்கள், வங்காளத்து பாலர்கள் 3 பேருமே கன்னோஜை டார்கெட் பண்ணாங்க. இதனால் இந்த போட்டிகள்னாலே இவங்க வந்து பலவீனம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் வத்சராஜாவை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றது வந்து இரண்டாம் நாகப்பட்டர், ராமபத்ரா. இவங்கெல்லாம் எதுவுமே சாதனைலாம் ஒன்றும் பண்ணலை, அதனால் அடுத்தது போயிடலாம். ராமபத்ராவுக்கு அப்புறம் அவரோட மகன் மிஹிரபோஜா இல்லைனா போஜா அப்படிங்கிறவர் அரியணைக்கு வர்றாரு. அவர் பதவி ஏற்றுக்கிட்ட சில வருஷத்துக்குள்ளே பிரதிகாரர்களோட ஆதிக்கத்தை நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறதுல அவர் வந்து ஜெயிச்சார். ஒரு வலிமையான அரசராக தன்னோட நாட்டில் அமைதியை வந்து நல்லாவே கொண்டு வந்தார். அரேபியர்கள் அச்சுறுத்தல் பண்ணாலுமே அதையுமே சமாளித்தார். போஜாவுக்கு அப்புறம் ஒரு நூற்றாண்டு காலம் பிரதிகார பேரரசு அப்படிங்கிறது புகழோடையும் கீர்த்தியோடையும் இருந்தது. அரேபியர்களை வெற்றிகரமாக எதிர்த்த பிரதிகாரர்கள் அவங்களோட கவனத்தை கிழக்கு நோக்கி திருப்பினாங்க. ஃபஸ்ட்டு வந்து ராஜஸ்தான், மாளவத்தோட பெரும் பகுதியை அவங்க பிடிச்சாங்க. கன்னோஜியும் சில காலம் வந்து வச்சுருந்தாங்க. 11, 12ஆம் நூற்றாண்டுலேயே ராஜபுத்திரர்கள் அவங்களுக்கு இடையில வந்து போர்களை வந்து நிறைய பண்ணாங்க. இதை வந்து சாதகமாக பயன்படுத்தி நிறைய உள்ளூர் சிற்றரசர்கள் வந்து அவங்க அவங்கள சுதந்திர அரசுகளாக பிரகடனப்படுத்திக்கிட்டாங்க. அடுத்து வந்து பாலர்கள். ஃபஸ்ட்டு வந்து பிரதிகாரர்கள் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பாலர்கள் பார்க்குறோம். பாலர்களில் தர்மபாலரை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்குறோம். அவரோட காலகட்டம் கிபி 770லேருந்து 810. தர்மபாலரோட காலகட்டம் கிபி 770லேருந்து 810. பால அரச வம்சத்தை உருவாக்குனது கோபாலர். பால அரச வம்சத்தை உருவாக்குனது கோபாலர். அரச பரம்பரையை சேர்ந்தவர் அப்படிங்கிற வரலாற்று பின்னணி அவருக்கு கிடையாது. அவரோட திறமை காரணமாக மக்கள் அவரை அரசராக தேர்வு பண்ணாங்க. கிபி 750லேருந்து 770 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் வந்து நல்லா வங்காளத்தில் பாலர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பண்ணார். அவரோட மகன் தர்மபாலர்.
பால அரசை வட இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாற்றினார். கன்னோஜுக்கு எதிராக வெற்றிகரமாக வந்து அவர் வந்து படையெடுப்பெல்லாம் செஞ்சுருக்காரு. பௌத்தத்தை சப்போர்ட் பண்ணியிருக்காரு. விக்ரமசீலா மடாலயம் பௌத்த கல்விக்கான மிக சிறந்த மையமாக இருந்தது. ஸோ இவரால் உருவாக்கப்பட்டது தான் அந்த விக்ரமசீலா மடாலயம் அப்படிங்கிறது. இதில் வந்து பௌத்த கல்வி அப்படிங்கிறது சொல்லி கொடுத்தாங்க. தர்மபாலரை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தர்மபாலருக்கு அப்புறம் அவரோட மகன் தேவபாலர் ஆட்சிக்கு வந்தார். இவர் வந்து அவரோட ஆட்சியை வந்து அஸ்ஸாம் வரைக்கும் விரிவுபடுத்தியிருக்காரு. அஸ்ஸாம் வந்து காமரூபம்னு சொல்கிறாங்க. இவரும் வந்து பௌத்தத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பௌத்தத்துக்கு 5 கிராமங்களை கொடையாக வந்து கொடுத்துருக்காரு. மகதத்தில் மடாலயம் கோவில்லாம் வந்து வச்சுருந்துருக்காரு. தர்மபாலர், தேவபாலர் இவங்களோட ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றோட சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு RC Majumdar கருத்து சொல்லியிருக்காரு. தர்மபாலர், தேவபாலர் இவங்களோட ஆட்சி காலங்கள் வங்காள வரலாற்றோட சிறப்புமிக்க ஒளிரும் அத்தியாயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு RC Majumdar கருத்து சொல்லியிருக்காரு. தேவபாலருக்கு அப்புறம் 5 அரசர்கள் அந்த பகுதியை சிறப்பித்து சொல்ல இயலாத அளவுக்கு ஆட்சி பண்ணாங்க. ஆனால் 988ஆம் ஆண்டு முதலாம் மகிபாலர் அரியணைக்கு வந்ததுக்கப்புறம் பாலர் அரசு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பேரும் புகழும் வந்து கிடைச்சது. அடுத்தது வந்து முதலாம் மகிபாலர் 988லேருந்து 1038 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. முதலாம் மகிபாலர் பாலவம்சத்தோட மிக சிறந்த வலிமையான அரசர். அவர் வந்து இரண்டாம் பாலவம்சத்தை தோற்றுவிச்சார். பிரதிகாரர்கள் வீழ்ச்சி அடைந்ததுக்கு அப்புறம் மகிபாலருக்கு வட இந்திய அரசியலில் பார்க்கும்போது அவர் ஒரு மெயினான ஒரு கேரக்டராக இருந்தார். ஆனால் தென்னிந்திய அரசான ராஜேந்திர சோழனோட படையெடுப்பு காரணமாக வாரணாசிக்கு மேலே அவரோட அதிகாரம் அப்படிங்கிறது இல்லாமல் போணுச்சு. வாரணாசி, சாரநாத், நாலந்தா இந்த இடங்களில் சமயம் சார்ந்த ஏராளமான கட்டடங்களை கட்டி வச்சிருக்காரு. மகிபாலர் இறந்ததுக்கு அப்புறம் பாலவம்சம் அப்படிங்கிறது வீழ்ச்சி ஆயிட்டு அதுக்கப்புறம் சேனா வம்சம் அப்படிங்கிறது வந்துச்சு. அடுத்து வந்து சவுகான்களை பற்றி பார்க்க போகிறோம். சவுகான்கள் கிபி 956லிருந்து 1192 வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ராஜஸ்தானோட கிழக்கு பகுதிகளை சாகம்பரி அப்படிங்கிற நகரில் தலைநகரை நிறுவி ஆட்சி செஞ்சுருக்காங்க. இந்த ராஜபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவிச்சவர் வந்து சிம்மராஜ். ராஜபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவிச்சது சிம்மராஜ். இவர் வந்து ஆஷ்மி நகரை தோற்றுவித்தவர் அப்படின்னும் அறியப்படுறாரு. சவுகான்கள் பிரதிகாரர்களுக்கு கட்டப்பட்ட குறுநில மன்னர்களாக இருந்தவங்க. அரேபியர் படையெடுப்பு அப்போ பிரதிகாரர்களோட தோளுக்கு தோள் நின்று இருக்காங்க. சவுகான் வம்சாவளியோட கடைசி அரசன் பிருத்திவிராஜ் சவுகான். அவன் தான் வந்து அந்த வம்சாவளி அரசர்களில் தலை சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் 1191 நடந்த முதல் தரைன் போரில் முகமது கோரியை தோற்கடிச்சார். ஸோ 1191 யாருக்கும் யாருக்கு நடந்துச்சு? பிருத்திவிராஜ் சவுகானுக்கும் முகமது கோரிக்கும் இடையில நடந்துச்சு. இதில் அவர் வந்து முகமது கோரியை தோற்கடிச்சார். ஸோ இருந்தாலுமே 1192 அடுத்த வருஷமே இரண்டாம் தரையின் போரில் அவரை தோற்கடித்து கொன்னுட்டாங்க. கலை கட்டிடக்கலைக்கு ராஜபுத்திரர்களோட பங்களிப்பு எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ ராஜபுத்திர அரசவைகள் பண்பாட்டு மையங்களாக இருந்தது. இலக்கியம், இசை, நடனம், ஓவியம், சிற்பம் இந்த கலைகள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பெரும்பாலுமே வந்து சமய கருத்துக்களை மையமாக வச்சு தான் அவங்களோட ஓவியக்கலை மரபு அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து ராஜஸ்தானி ஓவியம். பிருத்திவிராஜ் சவுகானோட மறைவுக்கு அப்புறம் சில நூற்றாண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்த் பர்தை அப்படிங்கிற ஒரு கவிஞர் பிருத்திவிராஜ ராசோ அப்படிங்கிற பேரில் ஒரு காவியம் இயற்றியிருக்காரு. சந்த் பர்தை அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. பிருத்திவிராஜ ராசோ அப்படிங்கிற பேரில் ஒரு காவியம் எழுதியிருக்காரு. அந்த காவியத்தோட கதை என்னன்னா, கன்னோஜோட அரசனுடைய மகளுக்கு திருமணம் செய்யணும். அவளோட கணவனை தேர்வு செய்யறதுக்காக சுயம்வரம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே அவருக்கு பிருத்திவிராஜன் மேலே ஒரு காதல் இருந்துச்சு. அதனால அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இளவரசி விரும்பினாங்க. ஆனால் பிருத்திவிராஜ் அவளோட அப்பாவோட எதிரி. சரி, பிருத்திவிராஜா அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கன்னோஜோட அரசர் அவருக்கு ஒரு அழைப்பே கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் பிருத்திவிராஜ் சவுகான் மாதிரி ஒரு சிலை செஞ்சு அதை தன்னோட அரசவை வாயிலில் வாயில் காப்போன் மாதிரி வச்சுருந்தாரு. கூடியிருந்தவங்கெல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைகிற மாதிரி இளவரசி அங்கே இருக்கக்கூடிய இளவரசர்கள்லாம் மறுத்து பிருத்திவிராஜனோட சிலைக்கு மாலை போட்டு அவரோட விருப்பத்தை வெளிப்படுத்தினா. கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்த பிருத்திவிராஜ் இளவரசியை அழைச்சிக்கிட்டு குதிரையில் தப்பி போனார். பின்னர் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதுதான் அந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பார்த்தோம் ராஜபுத்திர அரசவைகளில் இருக்கக்கூடிய ஓவியக்கலை அப்படிங்கிறத சமய கருத்துக்களை மையமாக வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த பாணியில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் ராஜஸ்தானி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ராஜஸ்தானி பாணியில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் பிக்கனேர், ஜோத்பூர், மேவார், ஜெய்சால்மர் இந்த இடங்களில் நம்மளால் பார்க்க முடியும். கட்டடக்கலை அப்படின்னு பார்க்கும்போது கட்டடங்கள் கட்டுறதுல ராஜபுத்திரர்கள் தலை சிறந்தவர்களாக இருந்தாங்க. சித்தோர்கார், ரன்தம்பூர், கும்பல்கார் இது எல்லாமே ராஜஸ்தானில் இருக்குது. மாண்டு, குவாலியர், சந்தேரி, அசிர்கார் இது எல்லாமே மத்திய பிரதேசில் இருக்குது. இங்கே எல்லாமே வலிமையான கோட்டைகள் இருக்குது. இதெல்லாம் ராஜபுத்திரர்களோட கட்டிடங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளாக சொல்லலாம். ராஜபுத்திரர்களோட குடியிருப்பு கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது குவாலியரில் இருக்கக்கூடிய மான்சிங் அரண்மனை, ஆம்பர் கோட்டை, உதய்பூரில் ஏரி நடுவே இருக்கக்கூடிய அரண்மனை. ஸோ அவங்க வந்து குடியிருந்த இடமே சூப்பராக கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து குவாலியரில் இருக்கக்கூடிய மான்சிங் அரண்மனையையும் ஆம்பர் கோட்டையையும் உதய்பூரில் இருக்கக்கூடிய அரண்மனையும் சொல்லலாம்.
ஸோ ராஜபுத்திரர்கள் நிறைய நகரங்கள், அரண்மனைகள், கோட்டைகள் இது எல்லாமே வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஜோத்பூரில் இருக்கக்கூடிய மாளிகை ஈஸியாக ஏற முடியாத மாதிரி மலைப்பாறை மேலே நகர் நோக்கிய வண்ணம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ கீழே வந்து கோட்டைகளை கொடுத்துருக்காங்க. உதய்பூர் அரண்மனை, ஆம்பர் கோட்டை, ஜெய்ப்பூர், குவாலியர் அரண்மனை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ராஜபுத்திரர்களோட கட்டடக்கலைக்கு சான்றுகளாக சொல்லலாம். ராஜபுத்திர அரசர்கள் கட்டியிருக்கக்கூடிய கோவில்கள் நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. கஜுராகோ அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கோவில், கொனார்க்கில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில், அபு குன்று மேலே இருக்கக்கூடிய தில்வாரா சமண கோவில், மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காந்தரியா கோவில், இதெல்லாம் வந்து ராஜபுத்திரர்களோட கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இதெல்லாம் தனித்தனியாக கொடுத்து எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டுச்சு அப்படின்னா குழம்புவோம். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. கஜுராகோவில் இருக்கக்கூடிய கோவில், கொனார்க்கில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில், அபு குன்று மேலே இருக்கக்கூடிய தில்வாரா சமண கோவில், மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காந்தரியா கோவில், இதெல்லாம் எடுத்துக்காட்டுகளாக சொல்லலாம். பந்தேல்கண்டில் இருக்கக்கூடிய கஜுராகோ வளாகத்தில் மொத்தம் 30 கோவில் இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து மொத்தமாக அந்த வளாகத்தில், கஜுராகோ வளாகத்தில் 30 கோவில் இருக்குது. கோவிலோட வெளிப்புறம் உட்புறம் நல்ல நேர்த்தியான சிற்பங்கள் இருக்குது. இந்த கோவில் சமண தீர்த்தங்கரர்களுக்கும் சிவன், விஷ்ணு இந்த மாதிரி இந்து கடவுள்களுக்கும் படைக்கப்பட்டிருக்கு. ஜோத்பூர்லேருந்து 32 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஓசியான் அப்படிங்கிற இடத்துல 16 ஹிந்து மற்றும் சமண கோவில் இருக்குது. ஸோ ஜோத்பூர்லேருந்து 32 மைல் தூரத்தில் ஓசியான் அப்படிங்கிற இடத்துல 16 இந்து மற்றும் சமண கோவில் இருக்குது. அபு குன்று மேலே இருக்கக்கூடிய சமண கோவிலில் வெண்மை நிற சலவை கற்களால் கட்டப்பட்ட ஒரு கூடம் இருக்குது. அதோட மையத்தில் 11 பொது மைய வட்டங்கள் இருக்கக்கூடிய குவி மாடம் இருக்குது. இங்கே தூணும் விதானமும் அழகிய செதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த ஓசியான் கோவில், அழகாக செதுக்கப்பட்டு இருக்குது, செமையாக இருக்குது. அடுத்து பாலர்களோட பண்பாட்டு பங்களிப்பு. பாலர்கள் மகாயான பௌத்தத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பௌத்த கோவிலையும் நாலந்தா, விக்ரமசீலா இந்த பல்கலைக்கழகங்களையும் ஆதரிச்சிருக்காங்க. அவங்களோட சமய பரப்பாளர்கள் மூலம் திபெத்தில் பௌத்தம் அப்படிங்கிறது நிறுவப்பட்டிருக்கு. அதிசா அப்படிங்கிற ஒரு பௌத்த துறவி விக்ரமசீலா மடாலயத்தோட தலைவராக இருந்திருக்காரு. ஸோ 981 to 1054 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து விக்ரமசீலா மடாலயத்தோட தலைவராக இருந்திருக்காரு. சுமத்ரா ஜாவாவை சேர்ந்த இந்து பௌத்த சைலேந்திர அரசு கூட பாலர்கள் சுமூகமான உறவில் இருந்திருக்காங்க. பாலர்களோட ஆதரவில் ஒரு புதிய பாணி இருக்கக்கூடிய கலைப்பள்ளி உருவானுச்சு. இது வந்து பாலர்களின் கலை அல்லது கிழக்கு இந்திய கலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. பாலர்களோட இந்த பாணி வந்து இப்போ இருக்கக்கூடிய பீகார், மேற்கு வங்கம், பங்களாதேஷ் இந்த பகுதிகளில் சூப்பராக இருந்திருக்கு. இந்த மாதிரி கலைப்பாணி பெரும்பாலும் செப்பு சிலைகளில், பனை ஓலைகளில், ஓவியங்கள் அப்படிங்கிற வடிவங்களில் வெளிப்பட்டிருக்கு. இது வந்து புத்தரையும் மற்ற கடவுளையும் புகழ் பாடுறதா இருந்திருக்கு.
இடையில இந்த பாக்ஸ் பார்த்துடலாம். ரக்ஷாபந்தன் அப்படிங்கிற பண்பாட்டு மரபு ராஜபுத்திரர்களுக்கு அவங்களுக்கு சொந்தமானது தான் இது. ராக்கி கட்டுறது. ரக்ஷா அப்படின்னா பாதுகாப்பு, பந்தன் இல்லைன்னா கட்டுதல் அல்லது உறவு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது வந்து சகோதரத்துவம், அன்பை கொண்டாடக்கூடிய ஒரு விழா. ஒரு பெண் ஒரு ஆடவனோட மணிக்கட்டில் ராக்கி கட்டிட்டாங்கன்னா அந்த பெண் அந்த ஆடவனை சகோதரனாக நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி ஆண்கள் வந்து அந்த பெண்களை பாதுகாக்க கடமைப்பட்டவங்க ஆகுறாங்க. 1905 வங்க பிரிவினப்போ ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தான் ஸ்டார்ட் பண்ணார். அந்த விழாவில் இந்து முஸ்லீம் பெண்கள் அடுத்த சமூகத்தை சேர்ந்த ஆடவர் கைகளில் ராக்கியை கட்டி அவங்கள சகோதரர்களாக ஏற்றுக்க வச்சார். இந்து முஸ்லீம் கிட்ட பிளவை ஏற்படுத்த ஆங்கிலேயர்கள் முயற்சி பண்ணப்போ அதுக்கு எதிராக இந்த செயல்பாடை இந்த ரவீந்திரநாத் தாகூர் பண்ணார். ஸோ இந்த பகுதிகளை சேர்ந்த பாலர்களோட செப்பு சிலைகள் தென்கிழக்கு ஆசியாவில் இந்திய பண்பாடு பரவினதில் முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. அடுத்து இஸ்லாமோட தோற்றம். ஒரு சமய நம்பிக்கையாக இஸ்லாம் அரேபியாவில் இருக்கக்கூடிய மெக்காவில் தான் உருவானுச்சு. இதை வந்து உருவாக்குனது, தோற்றுவிச்சது வந்து முகமது நபிகள் நாயகம். இஸ்லாமை பின்பற்றுபவங்களை வந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. ஒரு இஸ்லாமிய அரசு அரசியல் ரீதியாக மத ரீதியாக ஒரே நபராக ஆளப்பட்டாலும் அந்த அரசு வந்து கலீபத் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. ஸோ அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஒரு நபரால் ஆளப்பட்டுச்சுன்னா அதை வந்து கலீபத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கலீஃபா அப்படிங்கிற சொல்லுக்கு இறை தூதர் முகமது நபிகளின் பிரதிநிதி என்பது பொருள். கலீஃபா அப்படிங்கிற சொல்லுக்கு இறை தூதர் முகமது நபிகளோட பிரதிநிதி அப்படிங்கிறது பொருள். உமையத்துகளும் அப்பாசித்துகளும் தொடக்க கால கலீபத்துகள். ஸோ உமையத்துகள், அப்பாசித்துகள் இவங்க தனித்தனியாக அவங்களோட படையெடுப்பு மூலமாக இஸ்லாமிய கோட்பாடுகளை பரப்புனது மூலமாக அவங்களோட ஆட்சியை விரிவுபடுத்திக்கிட்டாங்க. 8ஆம் நூற்றாண்டு இந்தியாவில் சிந்து பகுதியை கைப்பற்றின முஸ்லீம் படை வீரர்களாக தான் அரேபியர்கள் முதன் முதலாக அறிமுகமாகறாங்க. கங்கை சமவெளி தக்கான அரசர்களோட எதிர்ப்பின் காரணமாக அரேபியர்களால் சிந்துவை தாண்டி அவங்களோட ஆட்சியை விரிவுபடுத்த முடியல. இதெல்லாமே வந்து ஏற்கனவே பார்த்தோம். 9ஆம் நூற்றாண்டோட இறுதியில் இந்தியாவிலும் மற்ற பகுதிகளிலும் அவங்க வந்து கலீஃபாக்களோட அதிகாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு சுதந்திரமான சுல்தானா ஆட்சி செய்ய ஆரம்பித்தாங்க. கஜினியை தலைநகராக வச்சுக்கிட்ட துருக்கி ஆளுநர் வந்து அல்ஃப் டஜின் அவங்கள்ட்ட ஒருத்தர் தான். அவருக்கு அப்புறம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்ட அவங்களோட மருமகன் சபக்டஜின் வடமேற்கு திசை வழியாக இந்தியாவை கைப்பற்ற விரும்பினார். ஆனால் அவரோட விருப்பத்தை அவரோட மகன் கஜினி மாமுது தான் நிறைவேற்றினார். ஸோ கஜினி மாமுது கிபி 997 1030 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. கஜினி மாமுது இந்தியா மேலே சூறையாடலை நோக்கமாக வைக்கக்கூடிய படையெடுப்புகள் 17 டைம் நடத்தியிருக்காரு. கொள்ளையடிக்கிறதுக்காக 17 டைம் கஜினி மஹமூது படையெடுத்து வந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் வட இந்தியா பல சிற்றரசுகளாக இருந்திருக்கு. அதில் தான் ஷாகி அரசு இருந்திருக்கு. இது வந்து பஞ்சாப்லேருந்து காபூல் வரைக்கும் பரவி இருந்திருக்கு. கன்னூஜ், குஜராத், காஷ்மீர், நேபாளம், மாளவம், பந்தேல்கண்டு இதெல்லாம் மற்ற முக்கியமான அரசுகளாக சொல்லலாம். ஷாஹி அரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட படையெடுப்புகளை அதோட அரசு ஜெயபாலர் 1001 வச்சு தோற்கடிச்சிருக்காங்க. இந்த தோல்வியை அவமானமாக நினச்ச ஜெயபாலர் அவரே சூசைட் பண்ணிட்டார். அவருக்கு அப்புறம் ஆனந்தபாலர் கஜினி மஹமூதுக்கு எதிராக போரிட்டார். 1008 பெஷாவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வைஹிந்த் அப்படிங்கிற இடத்துல அவரும் தோற்கடிக்கப்பட்டார். வைஹிந்தில் கிடைச்ச வெற்றியோட விளைவாக கஜினி மஹமூத் பஞ்சாப் வரைக்கும் தன்னோட ஆட்சியை வந்து விரிவுபடுத்தி போனார். இதுக்கப்புறம் இந்தியா மேலே அவர் படையெடுப்புகள் பண்ணது வட இந்தியா மேலே செல்வ செழிப்பு மிக்க கோவிலையும் நகரத்தையும் கொள்ளையடிக்கிறத நோக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தது. 1011 பஞ்சாபில் இருக்கக்கூடிய நாகர்கோட், டெல்லிக்கு பக்கத்தில் இருக்க தானேஸ்வர் இந்த நகரங்களை அவர் கொள்ளையடித்தார். 1018 கஜினி மஹமூது மதுராவை கொள்ளையடிச்சார். கன்னோஜையும் தாக்குனார். கன்னோஜோட அரசர் ராஜ்யபாலர் கன்னோஜை கைவிட்டுட்டு வெளியேறி போனதுக்கு அப்புறம் இறந்து போனார். கஜினி மஹமூது ரொம்ப செல்வத்தோட ஊர் திரும்பியிருக்காரு. அடுத்ததாக குஜராத் மேலே படையெடுத்து போயிருக்காரு. 1024 கஜினி மஹமூது முல்தான்லேருந்து புறப்பட்டு ராஜபுதனம் குறுக்க படையெடுத்து வந்து சோழங்கி அரசர் முதலாம் பீமதேவரை தோற்கடிச்சு அன்ஹில்வாட் அப்படிங்கிற நகரை சூறையாடியிருக்காரு. சோமநாதபுரம் கோவிலையும் கொள்ளையடிச்சு அங்கே இருக்கிற கடவுள் சிலையையும் உடைச்சதா சொல்லப்படுது. இதுக்கப்புறம் சிந்து பாலைவனம் வழியாக அவர் நாடு திரும்பியிருக்காரு. இந்த படையெடுப்பு தான் இந்தியா மேலே அவரோட இறுதி படையெடுப்பாக சொல்லலாம். கிபி 1030 கஜினி மஹமூது இறந்துட்டாரு. கஜனாவிய பேரரசு தோராயமாக பாரசீகம், ஆக்சல்ஸ்க்கு அப்பால் இருக்கக்கூடிய பகுதிகள், ஆப்கானிஸ்தான், பஞ்சாப் இந்த பகுதிகளை உள்ளடக்கினதாக இருந்தது. சிந்துவை அரேபியர் கைப்பற்றினதும் அதோட தாக்கமும். கிபி 712 உமையது அரசோட படைத்தளபதியான முகமது பின் காசிம் சிந்து மேலே படையெடுத்து வர்றாரு. சிந்துவோட அரசர் தாஹிர் முகமது பின் காசிமால் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. சிந்துவோட தலைநகர் அரூர் அப்படிங்கிறத பிடிச்சிட்டாங்க. காசிம் முல்தானையும் பிடிச்சிட்டாரு. சிந்துவில் நிர்வாக ஏற்பாடுகளை செஞ்சாங்க. சிந்து பகுதி வாழ் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட மக்கள் அப்படிங்கிற தகுதி கொடுத்தாங்க. மக்களோட வாழ்க்கையிலும் அவங்களோட மதங்கள்லையும் எந்த விதமான தலையீடும் செய்யப்படலை. ஆனால் காசிம் ரொம்ப சீக்கிரமாகவே கலீஃபால திரும்ப கூப்பிட்டுக்கிட்டாங்க. அரேபிய அறிஞர்கள் சிந்துவுக்கு வந்து பல இந்திய இலக்கியங்களை படித்தாங்க. வானியல், தத்துவம், கணிதம், மருத்துவம் தொடர்பாக சமஸ்கிருத மொழியில் இருக்கக்கூடிய மற்ற நூல்களையும் அவங்க அரேபிய மொழியில் மொழியாக்கம் செஞ்சாங்க. 0லிருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை அவங்க இந்தியாவிலிருந்து தான் கற்றுக்கிட்டாங்க. அது வரைக்கும் மேலை நாட்டை சேர்ந்தவங்க பூஜ்ஜியத்தோட பயன்பாடு அப்படிங்கிறது சுத்தமாக தெரியலை. ஐரோப்பியர்கள் கணிதம் தொடர்பான அதிகமான அறிவை அரேபியர் மூலமாக தான் கிடைச்சது அவங்களுக்கும். பூஜ்ஜியத்தோட முக்கியத்துவத்தை அவங்க இந்தியாவிலேருந்து தான் கற்றுக்கிட்டாங்க. மேலை நாட்டவரும் அரேபியரும் சதுரங்க விளையாட்டை இந்தியாவிலேருந்து தான் கற்றுக்கிட்டதா சொல்லப்படுது.
அடுத்தது முகமது கோரி 1149லேருந்து 1206 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. கோர் பகுதியை சேர்ந்த முகமது இல்லைனா முகமது கோரி கஜினிக்கு கப்பம் கட்டக்கூடிய குறுநில தலைவராக தான் இருந்திருக்காரு. கஜினி மாமுது இறந்ததுக்கு அப்புறம் சுதந்திரமானவராக இருக்கார். கஜனாவிய பேரரசோட வீழ்ச்சியை சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட முகமது கோரி கஜினியை அவரோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தார். கஜினியில் அவரோட நிலையை வலுவானதும் பாதுகாப்பானதும் ஆக்கிக்கிட்டாரு. கஜினி மாமது மாதிரி இல்லாமல் இவர் இந்தியாவை பிடிச்சி அவரோட பேரரசை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாரு. கிபி 1175 முல்தானை பிடிச்சாரு. அதுக்கு அடுத்தடுத்த படையெடுப்பு மூலமாக ஒட்டுமொத்த முல்தானையும் பிடிச்சாரு. 1186 பஞ்சாபை தாக்கி அதையும் வந்து பிடிச்சாரு. தரைன் போர் 1191லேருந்து 1192. ஸோ அவங்க வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு ஆபத்தான சூழலை தெரிஞ்சுக்கிட்ட வட இந்திய அரசர்கள் பிருத்திவிராஜ் சௌகானோட தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க. ஸோ இதனால் பிருத்திவிராஜ் சௌகான் 1191 டெல்லிக்கு பக்கத்தில் தரைன் அப்படிங்கிற இடத்துல முகமது கோரியை தோற்கடிச்சார். இந்த போர் தான் முதலாம் தரைன் போர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த தோல்விக்கு பழிவாங்கிறதுக்காக முகமது கோரி பெரும் படையை திரட்டினார். அந்த பெரும் படையோட பெஷாவர், முல்தான் இந்த வழியாக லாகூருக்கு வந்தார். அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு போர் நடந்துச்சு. 1192 இரண்டாம் தரையின் போரில் பிருத்திவிராஜனோட படையை முற்றிலுமாக தோற்கடிச்சார் முகமது கோரி. அதுக்கப்புறம் பிருத்திவிராஜனையும் கொன்னுட்டார். ஸோ இரண்டாம் தரையின் போர் ராஜபுத்திரர்களுக்கு ஒரு பேர் இழப்புன்னே சொல்லலாம். அவங்களோட அரசியல் கௌரவம் அப்படிங்கிறதும் போயிடுச்சு. சவுகான் அரசு அப்போ படையெடுத்து வந்தவங்களோட காலடியில் கிடந்தது. இப்படி காஷ்மீரில் முதல் இஸ்லாமிய அரசு நிறுவப்பட்டுச்சு. இந்திய வரலாற்றில் ஒரு புதிய சகாப்தம் தொடங்குனுச்சு. இரண்டாம் தரையின் போரில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தன்னோட நாட்டோட கிழக்கு எல்லையில் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தின துருக்கியர்களையும் மங்கோலியர்களையும் எதிர்கொள்றதுக்காக முகமது கோரி கஜினிக்கு திரும்பினார். கிபி 1206 முகமது கோரி இறந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அவரோட தளபதி குத்புதீன் ஐபக் முகமது கோரிக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இந்திய பகுதிகளை அவரோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தன்னை டெல்லியோட முதல் சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு குத்புதீன் ஐபக் வந்து பிரகடனப்படுத்திக்கிட்டாரு. ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஹர்ஷருக்கு அப்புறம் பிரதிகாரர்கள், பாலர்கள், சவுகான்கள், பரமாரர்கள் இவங்கெல்லாம் முக்கியமான அரச வம்சத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். பிரதிகாரர்களுக்கும் பாலர்களுக்கும் வடக்கு சமவெளிகளை பிடிக்கிறதுல அவங்களுக்கு இடையில வந்து போரிட்டுக்கிட்டாங்க. குறிப்பாக கன்னோஜை பிடிக்கிறதுல அவங்க தனி கவனம் செலுத்தினாங்க. ஸோ கன்னோஜை கைப்பற்ற முயற்சிகள் மேற்கொள்ளும் போது அவங்க நிறைய வந்து பின்னடைவை பார்த்தாங்க. ராஜபுத்திரர்கள், பாலர்களை பற்றி பார்த்தோம். அரேபியர்களோட எப்படி வந்து விரிவாக்க முயற்சிகள் இருந்ததுன்னு பார்க்குறோம். கஜினி மாமா வந்து எப்படி கொள்ளையடிக்கிறத நோக்கமாக வச்சுருந்தாரு, அதெல்லாம் வந்து பார்த்தோம். இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.